Praise the Lord. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லி ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டவராக அவனை அழைத்து அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். இருப்பினும் அவனை நீதிமானாக்கும்படியாக தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்கிற காரியத்திலே தனக்கு தரிசனமான இடத்திலே பலிபீடத்தை கட்டி அவன் தொழுது கொள்ளாமல் போனபடியினாலே ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி மீண்டும் அவனை திரும்பி வர செய்து அங்கே தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியான வழிகளை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், பஞ்சம் காலத்தில் அவன் பஞ்சத்திலே தன்னை காத்து கொள்ளுகிறதுக்காக எகிப்திலே ஓடி தன்னை மறைத்து கொண்டான். தேவனோ அவனுக்கு ஏற்பட்ட நெருக்கத்திலும் அழிவிலும் தன்னை தப்புவித்து மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலே பிழைப்பான் என்கிற நீதிமானுக்குரிய பிழைப்பை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியமாக, இதோ ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் லோத்துடைய மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட போது ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்லி ஒரு வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்துக்குள் தன்னை தேவன் அழைத்ததை அவன் புரிந்து கொண்டவனாக லோத்தை பிரித்து விடுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காவது காரியம், ஆபிரகாமை நோக்கி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிற சொல்லி கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை அவன் புரியாதவனாக, நீர் எனக்கு என்ன தருவீர் என்று கேட்கிறான். அவனை வெளியே அழைத்து வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணும்படியை செய்து இவ்வளவாய் திரளாய் உன் சந்ததியை பெருக பண்ணு என்று சொன்னது நிமித்தம் அவன் தேவனுக்குள் தன் விசுவாசத்தில் அவன் பெருகிறதுக்கு கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. பிரியமானவர்களே, எனவே ஆபிரகாமை அழைத்த கர்த்தர் அவனை நீதிமானாக மாற்றி அவனை ஆசீர்வதித்தார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாய் நம்மை காத்துக்கொள்வோம் என்று சொன்னால் ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.